நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த Chutties Ai Bible Tamil சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யுங்கள். இப்பொழுது நாம் வீடியோவை பார்க்கலாம். இன்று நாம் பார்க்க போகிறது, ஒரு அழகான கிராமத்து வீட்டில் அம்மா தன் மகனுக்கு வேத வசனங்களை சொல்லிக் கொடுத்து அதை திரும்பவும் சொல்ல கேட்கப் போகிறோம்.
அம்மாவை பாரு செல்லம். அம்மா வேத வசனத்தை உனக்கு காண்பித்து அதைச் சொல்லிக் கொடுக்கிறேன். அதைக் கேட்டு திரும்பச் சொல்வாயா? நானே ஜீவ அப்பம். நானே ஜீவ அப்பம்.
அம்மா, நீங்க சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சுது. நான் திரும்ப சொல்லட்டுமா? நானே ஜீவ அப்பம். நானே ஜீவ அப்பம்.
என் மகனே, நீ சொன்ன வசனத்தை கேட்டவுடன் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
வீடியோ பார்த்ததற்கு மிகவும் நன்றி.